இங்கே வந்து கூடுதலான ஆட்டோக்கள் எல்லாம் சைனாவிலிருந்து வந்த ஆட்டோக்கள்லாம் நார்மலான ஆட்டோக்கள் மாதிரி நாலு பேர் இருந்து பயணம் செய்யக்கூடிய மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இது வந்து ஹயர் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். பின்னுக்கு மூன்று பேர் முன்னுக்கு ஒரு ஆள் இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, விலையும் வந்து இது குறைஞ்ச விலையில தான் வந்திருக்கு. இது வந்து ஒருக்கா சார்ஜ் போட்டால் நூறு கிலோமீட்டர் மூன்று பேரை ஏற்றி கொண்டு ஓடக்கூடியதாக இருக்கும். பாருங்க, மூ பின்னுக்கு மூன்று பேர் முன்னுக்கு ஒரு ஆள். நார்மலாக தூர லாங் ட்ரிப்புகளுக்கு பின்னுக்கு ரெண்டு பேர் தான் இருக்கலாம். இது வந்து இலகுவான ஆட்டோவும் விலை குறைஞ்சதும் கூடுதலான ஆட்டோக்கள் இந்த ஆட்டோக்கு விலைப்பட்டு கொண்டிருக்கு. எல்லா கலர்கள்லையும் இது இருக்கு. ஒருக்கா சார்ஜ் போட வந்து இதுக்கு வந்து ரெண்டு யூனிட் தான் பிடிக்கும். நூறுரூவா தான். நூறுரூவாயோட நாங்கள் தொண்ணூறு கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் பயணம் செய்யக்கூடியதாக இருக்கும். சரியான லாபகரமாக இருக்குது. இதுக்கு வந்து பொரண்டியும் இருக்குது. இதுக்கு வந்து பேட்டரிக்கு வந்து ஒரு வருஷ பொரண்டியும், ஆட்டோக்கு மூன்று வருஷ பொரண்டியும், மோட்டர்களுக்கும் மோட்டருக்கு மூன்று வருஷமும் பேட்டரிக்கு ஒரு வருஷமும், அதை விட ஃபுல் சர்வீஸ், அதாவது லைஃப் டைம் சர்வீஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்கணும். இதுக்கு வந்து இவ சொல்கிற விலை குறைஞ்ச விலை தான் ஏழு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபா. இதுக்கு இதுக்கு வந்து லீசிங் வசதியும் இவ செய்து தருவினம். நான் இவன் இந்த நம்பரை நான் டிஸ்பிளேல போடுவேன். இது வந்து கொழும்புல இருக்குது. இது வந்து இப்போ தற்சமயம் கொண்டு வந்து இப்போ வந்து அறிமுகப்படுத்தி கொண்டு இருக்கணும். இப்போ இறக்குமதி எல்லாம் அனுமதிச்சாச்சு தானே, இப்போ நார்மலாக கூடுதலாக வந்து கொண்டு இருக்கு. இவ அறிமு அறிமுகப்படுத்தி கொண்டு இருக்கணும். இது சரியாக ஆட்டோ மாதிரி தான் உங்களுக்கு ஏழரை லட்சத்துக்கு எடுத்து ஓடக்கூடியதாக இருக்கும். ஏழு லட்சத்தி அறுபத்தெண்ணாயிரம் ரூபாய்க்கு. அதை விட லீசிங் வசதியும் செய்து கொள்ளலாம். புரண்டிகளும் இருக்குது. மற்ற இதுன்ற வேறு வேறு மாடல்களும் இருக்குது. நான் அந்த மாடல்களையும் இருக்கா பார்த்து சொல்கிறேன் என்னென்ன விலைகள்ன்றதை. அதை விட இதை என்ன ஒன்று சின்ன கார் மாதிரி இருக்குது. இது இதுக்கு வந்து இவ சொல்கிற விலை பத்து லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். இதுக்கு வந்து இப்போ ஒரு வருஷ வாரண்டி பேட்டரிக்கு, மோட்டருக்கு மூன்று வருஷ வாரண்டி, லைஃப் டைம் சர்வீஸ். அதை விட அதை விட ஸ்கூட்டர் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இருக்குது பாருங்க. எல்லாம் அறிமுகப்படுத்திருக்கணும் புதுசாக. நாலு லட்சத்தி தொண்ணூற்றி எண்ணாயிரம் ரூபாய்க்கு இந்த ஸ்கூட்டர் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். இதுவும் சைனாவோட தான். பாருங்க, லுக்கிங் அந்த மாதிரி இருக்குது, பார்க்கவே ஒரு அழகான தோற்றத்தில் இருக்குது. இந்த பைக்குகள் இந்த ஆட்டோக்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்றதுக்கு நான் ஃபோன் நம்பரை வேண்டிய தாரேன். சைபர் எழுபத்தஞ்சு எழுபத்தொன்று அறுபத்தஞ்சு அறுநூற்றி எண்பத்தி நாலு. இது வந்து கொழும்பில் உள்ள இந்த ஷோரூம் இப்போ வந்து அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறேன். இனி இனி காலப்பகுதியில் எல்லா இடத்துக்கும் இந்த ஷோரூம் வருமென சொல்லி இருக்கிறேன். தற்சமயம் கொழும்பில் அறி கொழும்பிலையும் திருகோணமலையிலையும் இருக்குது. யாழ்ப்பாணத்துக்கு இனி வரும் காலங்களில் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், வவுனியாவுக்கு வருமென சொல்லியிருக்கிறேன். தற்சமயம் உங்களுக்கு வேணுமென்று சொன்ன இந்த ஆட்டோக்கள், இந்த மோட்டார் சைக்கிள்கள் மலிவு விலையில் வேணுமென்ற ஆட்டோ எல்லாம் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து பத்து லட்சம் மட்டும் இருக்குது. இந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி நீங்களாம் வந்து எடுக்கணும். விலை விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. இன்னும் வேறு வாகனங்கள் இன்னைக்கு பார்ப்போம்.
அதை விட இதுவும் அந்த வெள்ளை கலர் வேறு வேறு கலர்களில் இருக்குது. இதுக்கு லைஃப் டைம் வாரண்டி கொடுப்பினா, லைஃப் டைம் சர்வீஸ் கொடுப்பினா, வாரண்டி இல்லை. ஒரு பேட்டரிக்கு ஒரு வருஷ வாரண்டியும் மோட்டருக்கு மூன்று வருஷ வாரண்டியும் கொடுப்பினா. இதுக்கு ஏழு லட்சத்தி அறுபத்தெண்ணாயிரம் ரூபா. நாலு பேர் பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு பதிவு செய்ய வேணும், நீங்கள் நம்பர் எடுக்க வேணும், லைசன்ஸ் தேவை, ஆட்டோ லைசன்ஸ் தேவை. இது த்ரீ வீலில் வந்திருக்கு. இது வந்து ஆட்டோ மாதிரி ஹையர் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். இது நூறு கிலோமீட்டர் வேலை செய்யும். நூறு கிலோமீட்டருக்கு நூறுரூவா காணும். ஏனென்றால் ரெண்டு யூனிட் சார்ஜ் போட்டால் நூறு கிலோமீட்டர் ஓடலாம். ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ரூபா தான் முடியும். ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ரூபா தான் முடியும். இனி வரும் காலத்தில் இது வந்து கூடுதலாக விற்பனை ஆகும்னு சொல்லியிருக்கிறேன். அதை விட இந்த இதெல்லாம் மோட்டார் பாருங்க, ஓட்டப்புறம் பேட்டரி பைக்கில் தான். இதெல்லாம் மூன்று லட்சம் ரூபா பைக்கில் எல்லாம் எல்லாம் ஃபுல்லாக அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறேன். இது வந்து ஒரு இந்தியன் கம்பெனின்ற பியாக்கோ ஆட்டோ. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு பாரு பார்க்கவே தெரியும், பியாக்கோ இவி ஆட்டோ. இந்த ஆட்டோ பற்றி நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இது வந்து ஒரு மெல்லிய நீல கலர்லாம் வந்திருக்கு. விரும்பின கலர்களில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து இதுன்ற முன்னுக்கு வர லோகோ பியாக்கோ லோகோ தான் பாருங்க. ஏற்கனவே இந்த ஆட்டோ இலங்கையில் விற்பனைக்கு முதல் தடவையாக வந்திருக்கு. ஏற்கனவே இந்த ஆட்டோ இல்லை விற்பனையில். இப்போ வர்ற பஜாஜ் ஆட்டோக்கள் இதெல்லாம் மாதிரி எல்லாம் ஒரே சேஃப்டி மாடல்லாம் வருது. இந்த ரெண்டு பக்கம் கதவு வார மாதிரி உங்களுக்கு தெரியும். இப்போ கூடுதலாக சேஃப்டியாக வருது. அதை விட இது வந்து லுக்கிங் குட்டாக இருக்குது. மற்ற ஆட்டோக்களை விட அழகான தோற்றத்தில் இருக்குது பாருங்க. ஃபுல் சீட் அமைப்பெல்லாம் ஒரு அழகான அமைப்பில் இருக்குது. ஒரிஜினல் இதாக வருது, இந்தியாவில இருந்து ஒரிஜினல் ஃபிட்டிங்களோட வருது. சில ஆட்டோக்கள் இங்கே வந்து ஃபிட் பண்ணுறோம். இது வந்து இந்தியாவிலேயே ஃபிட் பண்ணி வருது பாருங்க. உள்பக்கங்களை பாருங்க. இது வந்து ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோ என்றபடியே இது வந்து நீங்கள் ஒருக்கா சார்ஜ் போட்டால் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடிக்கொள்ளலாம். அதை விட இதில் டிஸ்பிளேல எவ்வளவு சார்ஜுக்கு சார்ஜ் நிற்கி இருக்கிற பேட்டரிக்கு எவ்வளோ தூரம் ஓடுதுன்றதை நாங்கள் பார்த்து கொள்ளலாம். அந்த வசதி இந்த டிஸ்பிளேல இருக்குது. அதை விட கேண்டில்கள் நார்மலாக வர்ற மாதிரியே வருது. அதை விட இதுக்கு வந்து மூன்று வருஷ வாரண்டி கொடுக்கணும். இன்ஜினுக்கு பொடிக்கு எல்லாத்துக்கும் பொதுவாக மூன்று வருஷ வாரண்டி கொடுக்கணும். அதை விட பாருங்க எவ்வளோத்துக்கு அழகான இதாக இருக்குன்றதை. இது வந்து சார்ஜ் பின் பாருங்க. ஒரு அதை விட உள் பாருங்க உள்ளுக்கு ரிம் அமைப்புகளை. ஏன்னா கூடுதலாக இந்த முன் அச்சு பின்னெல்லாம் பாருங்க ஒரு வித்தியாசமான வடிவத்தில் வருது. அச்சு பின் முதல் வந்த ஆட்டோக்களுக்கு முன்னுக்கு வரும். இதில் இது வந்து கொஞ்சம் பின்னுக்கு வருது.
ஏனென்றால் இப்போ வர வர கொஞ்சம் தொழில்நுட்பங்களை கூடி போட்டியா, ஏன்னா பஜாஜ் ஒன்று தான் கூடுதலாக பஜாஜ் டிவிஎஸ் வந்தது. இப்போ கன கம்பெனிகள் போட்டிக்கு கொஞ்சம் தொழில்நுட்பங்களை கூட்டி கூட்டி அடித்து கொண்டிருக்கணும். இது வந்து ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோ தான். ஒருக்கா சார்ஜ் போட்டால் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடலாம். அதை விட அஞ்சு யூனிட் தான் இதுக்கு பிடிக்கும். அஞ்சு யூனிட்னா அஞ்சூறுரூவாய் நானூறுரூவாயோட நாங்கள் ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடக்கூடியதாக இருக்குது. எவ்வளவு லாபகரமாக இந்த ஆட்டோ அமைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த ஆட்டோ நீங்கள் எடுக்கிறன்னா இந்த லேண்ட் போன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இதில் உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. நான் இது ஆட்டோ பற்றி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பியாக்கோ ஈவி இதான் இந்த லேண்ட் போன் நம்பர். பார்க்க ஒரு கிலோமீட்டருக்கு மூணு ரூபா முடியும். பாருங்க, இதுலேயே போட்டிருக்குன்னா ஒரு கிலோமீட்டருக்கு மூணு ரூபா முடியும். இவன் இந்த கணக்கு பண்ணி பார்க்க, ஏனெண்டா உங்களுக்கு தெரியும் இப்போ பெட்ரோல் தட்டுப்பாடு, பெட்ரோலுக்கு கியூ ஒவ்வொரு ஒரு பிரச்சனை வந்துருக்கு. இதுகள் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் சார்ஜ் இல்லாட்டியும் கரண்ட் இல்லாட்டியும் சோலார் எவ்வளோ வசதிகள் இப்போ வந்துடுது. இலவான வசதி கூடின மாதிரி இப்போ அமைஞ்சிருக்கு வாகனங்கள் எல்லாம். ஒரு கா சார்ஜ் போட்டால் மூணு ரூபா கிலோமீட்டருக்கு மூணு ரூபான்னு இருக்க முடியுது. அதை விட உங்களுக்கு சார்ஜ் போட நாலு ஆறு யூனிட்டோட ஃபுல் சார்ஜ் போட்டுக்கொள்ளலாம். லுக்கிங்கும் குட்டாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது ஆட்டோவை. ஆட்டோ ஆட்டோவை பாருங்கள். இதுக்கு இந்த விலை வந்து இவ சொல்கிற விலை இருபத்தி மூன்று லட்சம் ரூபா. பட் வரியோட சேர்த்து இவன் இவன் விலை வந்து இருபத் இருபது லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபா. இது இந்த விலை பட் வரியோட சேர்ந்து இருபத்தி மூன்று லட்சம் ரூபா வருது. உங்களுக்கு இருபத்தி மூன்று லட்சம் கொடுத்தாலும் இதுக்கு பெட்ரோல் அடிக்க வேண்டியது செலவு குறைஞ்சது தான். பெட்ரோல் கணக்கோட பார்க்க இலகுவானது. மற்ற பொதுவாக எல்லாரும் ஓடிக்கொள்ள ஓடிக்கொள்ளலாம். வயசானவர்களிருந்து எல்லாரும் ஓடிக்கொள்ளலாம். இந்த ஆட்டு வந்து எலக்ட்ரிக், ஒரு சத்தம் இருக்காது, ஒன்றும் இருக்காது. வயசான ஆட்கள் எல்லாம் இலகுவாக ஓடிக்கொள்ளக்கூடியதாக அமைஞ்சிருக்கு இந்த ஆட்டோ. இதுதான் ஆட்டோ இந்த கம்பெனி பேர் பாருங்க, பியா பியாக்கியோ. இந்த ஆட்டோ பற்றிய மேலதிக தகவலுக்கு நீங்கள் டிஸ்பிளேல உள்ள நான் ஏற்கனவே காணின லேண்ட் போன் நம்பருக்கு எடுத்து தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.